அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல்லாஹ் சொல்கிறார், எதுவரை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும்? உங்களுடைய தியாகங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் எதுவரைக்கும் தெரியுமா? கபரை சந்திக்கும் வரை முயற்சிதான். அல்ஹாகுமுத் தகாசுர், உலகத்தில் அதிகத்துவத்தை தேடுவது உலக மனிதர்களை இன்று பராமுகமாக்கிவிட்டது. உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹுவை மறந்து, ரசூலை மறந்து, இஸ்லாத்தை மறந்து இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அனைவர்களையும் பணம், பிள்ளைகள், சொத்து செல்வத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற இந்த ஆசைதான் அவர்களையெல்லாம் மறக்கடிக்க வைத்து விட்டது. ஆனால் இவைகள் எதுவரைக்கும்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபர்களை சந்திக்கும் வரைதான். சகோதரர்களே, கபரை சந்திக்கும் வரை இஸ்லாம் உண்மை என்று தோன்றாது. கபரை சந்திக்கும் வரை அல்லாஹுடைய விடயங்கள், ரசூலுடைய விடயங்கள் எல்லாம் சந்தேகமாகவே இருக்கும். எப்பொழுது கபரை சந்தித்து விடுவோமோ அங்கு அரசாங்கம் வேறு. எந்த அரசாங்கத்தை, எதை நாம் இந்த உலகத்தில் ஆசை வைக்கிறோமோ அதை காண்போம் இன்ஷா அல்லாஹ். நல்லடியார்களுக்கு நலவும் பாவிகளுக்கு தண்டனையும் உலகத்தில் நாம் எதிர்பார்க்கிறோமா? அது உலகத்தில் நடக்காது. அது நடக்கும் இடம் கபருதான். இன்று, நேற்று, முந்த நாள் யாரெல்லாம் கபரை அடைந்து விட்டார்களோ கண் கூடாக கண்டு விட்டார்கள். அல்லாஹ் நாடினால் உலகத்தில் காட்டலாம், ஆனால் இதுவரைக்கும் அல்லாஹ் அதை காட்டவில்லை. உலகமே அறிந்த ஒரு மையத்து இருக்கிறது. உதாரணமாக ஒரு ஜனாசா இருக்கிறது, உலகமே பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த மையத்தை இவரை அல்லாஹ் எழுப்ப வைத்து இஸ்லாம் தான் உண்மை என்று ஒரு வார்த்தை பேச வைக்க முடியுமா? இயலாதா? முடியும். ஆனால் அல்லாஹ் செய்யவில்லை. அல்லாஹ் செய்யவில்லை. ஏன் சகோதரர்களே? சோதனை. யார் அல்லாஹும் பக்கம் திரும்புகிறீர்கள் இல்லை என்று அல்லாஹ் பார்க்க விரும்புகின்றார். உங்களுக்கு என்ன வந்தாலும், உங்களை துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், உங்களுக்கு சாப்பாடு இல்லை, உங்களுக்கு எதுவுமே இல்லை, ஆனால் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறீர்களா இல்லையா, இதைத்தான் அல்லாஹ் பார்க்க விரும்புகின்றார். அல்லாஹுடைய சோதனை இதுதான் சகோதரர்களே. அதனால் சோதனைகளில் வெற்றி அடைய வேண்டும். உலகம் இரண்டாக புரளட்டும், நான் அல்லாஹ்வின் பக்கம்தான். உலகத்தில் என்ன நடக்கட்டும் சகோதரர்களே, நாம் இந்த நிலைமை அடைந்தோம். நமது பிள்ளைகள் எதை அடையப் போகிறார்களோ தெரியாது. நமது பேர பிள்ளைகள் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன ஃபித்னாக்கள் உலகத்தில் வரப்போகுதோ தெரியாது. முழுதுக்கும் அத்திவாரமிட்டு முழுதையும் சரி செய்து விட்டுதான் நான் மௌத்தாக வேண்டும். ஏனென்றால் தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்களை பற்றியும் யஜூஜ் மௌஜூஜுடைய ஃபித்னாக்களை பற்றியும் இஸ்லாம் ஹதீஸ் பேசியிருக்கின்றது. இதைவிட பாரிய ஃபித்னாக்கள் எதிர்காலத்திலே வர இருக்கிறது. இன்று ஜும்மாவுக்கு வந்திருக்கின்றோம், இன்று தொழ வந்திருக்கின்றோம். ஆனால் சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாதிரு பில் அஅமாலி ஃபிதனன் ககிதஇல் லைலில் முஸ்லிம். சொன்னார்கள், ஃபித்னாக்கள் வருவதற்கு முன்னால் மிக வேகமாக அமல் செய்து கொள்ளுங்கள். அந்த ஃபித்னாக்கள் வரும். ககிதஇல் லைலில் முஸ்லிம், இருண்ட இரவுகளை போன்று வரும்.
அந்த காலத்தில் தொழுவதற்கு யாரும் வரமாட்டார்கள், ஆனால் முர்த்தத்தாகி கொண்டிருப்பார்கள். யுஸ்பிஹு الرجل முஃமினன் வயும்சி காஃபிரா வயும்சி முஃமினன் வயுஸ்பிஹு காஃபிரா யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா. மூன்று விடயங்களை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். முதலாவது, காலையில் எழும்பும் பொழுது மூமினாக எழும்பியவன் மாலையாகும் பொழுது மக்ரிப் ஆகும் பொழுது காஃபிராக மாறிவிடுவார். சகோதரர்களே, 14 15 வாரம் ஜும்மா இல்லாவிட்டாலும் ஜும்மா என்றதோடு ஓடி வந்தோமே பள்ளிவாசலுக்கு, அந்த தேட்டமும் அந்த ஆசையும் அந்த காலத்தில் இருக்காது. அவன் காஃபிராகி விடுவான். வயும்சி முஃமினன், மாலையில் மூமினாக இருப்பான். வயுஸ்பிஹு காஃபிரா, காலையில் காஃபிராகி விடுவான். மூன்றாவது, தன்னுடைய இஸ்லாத்தை அற்ப பொருளுக்காக விற்று விடுவான். யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா, இஸ்லாத்தை விற்று விடுவான். சகோதரர்களே, இவ்வாறான ஃபித்னாக்கள் எல்லாம் எதிர்காலத்திலே வர இருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ذهب الصالحون الأول فالأول وتبقى حفالة كحفالة الشعير أو التمر لا يباليهم الله بالا. சொன்னார்கள், يذهب الصالحون, நல்லடியார்கள் மௌத்தாகிக் கொண்டே இருப்பார்கள். நல்லடியார்கள் அக்கரைப்பற்றை எடுத்தீர்கள் என்றால், அம்பாறை மாவட்டத்தை எடுத்தீர்கள் என்றால், நல்லடியார்களின் கூட்டம் குறைந்து கொண்டே செல்லும். யத்ஹபு ஸாலிஹூன் அல் அவ்வல் ஃபல் அவ்வல், அந்த நல்லடியார் மௌத், இந்த நல்லடியார் மௌத். ஒரு நேரம் வரும் ஊரிலே ஒரு நல்லடியார் இருக்க மாட்டார். இந்த காலத்திலே ஊர்களில் மீதமாக இருப்பவர்கள் வதப்கா ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈரி அவித் தமர். ஈச்சம்பழத்தை வாங்கி வைத்தோம் நோன்பு ஒன்றிலே, நோன்பு 29 ஆகும் பொழுது நல்ல நல்ல ஈச்சம்பழம் எல்லாம் முடிந்து கொஞ்சம் சூம்பிய ஈச்சம்பழம் மீதமாக இருக்குமே, நெல்லெல்லாம் முடிந்து கொஞ்சம் பதர்கள் மீதமாக இருக்குமே, இது போன்று சூம்பிய ஈச்சம்பழங்களும் கொஞ்சம் பதர்களும் உலகத்தில் மீதமாக இருக்கும். லா யுபாலிஹிமுல்லாஹு பாலா, அல்லாஹ் அவர்களை கணக்கெடுக்கவே மாட்டார். சகோதரர்களே, நல்லவர்களை உருவாக்குங்கள், இறை நேசர்களை உருவாக்குங்கள், நல்லடியார்களை ஊர்களில் உருவாக்குங்கள். எதுவரை ஃபித்னா வரும் சகோதரர்களே, எதுவரை ஃபித்னா வரும்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு விளங்குகிறது, இரண்டு கட்டையர்கள் கருப்பர்கள் காபத்துல்லாவுக்கு மேல் ஏறி காபாவுடைய ஒவ்வொரு கல்லை உடைப்பது எனக்கு காட்டப்பட்டது. காபாவை கூட உடைக்கப்படும் சகோதரர்களே. இவ்வாறான ஃபித்னாக்கள் எல்லாம் எதிர்காலத்தில் வர இருக்கிறது. முஸ்லிம்களே, தைரியமாக இஸ்லாத்திலே இஸ்திகாமத்தாக, ஏனென்றால் இதனால் எனக்கோ உங்களுக்கோ அல்ல, சமூகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் தயாராகும் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். அல்லாஹ் அதனால் தான் சொல்கிறான், உங்களுடைய முழு விளையாட்டும் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபறுகளை சந்திக்கும் வரைதான், கபறுகளை சந்திக்கும் வரைதான் முழுதும். கபருக்கு வந்தவர்கள் யாரெல்லாம் நமது சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் கபர்கள் இருக்கிறதோ, அல்லாஹ் சொல்கிறான், கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். அங்க வந்தா விளங்கிக் கொள்ளுவீங்க. அல்லாஹ் சொல்றான், அங்க வந்தா தான் விளங்குவீங்க, அதுக்கு முன்னால விளங்க முடியாது.
கபரை போய் பார்த்தோம்னா எங்களுக்கு ஒன்றுமே விளங்க. கபரடியில சண்டை பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்ன நடக்குது கபர்ல, அதையும் அல்லாஹ் மறைச்சு வைத்திருக்கிறார். ஒரு காஃபிருடைய கபரை தோண்டி பாருங்க, நெருப்பு இருக்குதா, பாம்பு இருக்குதா, முழுதையும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். நீ மறைவான விடயத்தை நம்பி அல்லாஹ்வின் பக்கம் வாரியா இல்லையா, இதுதான் அல்லாஹ்வுக்கு தெரியும். கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். அல்லாஹ் சொல்றான், உனக்கு விளங்கும் சொனம், ஆனா எந்த பக்கம் வந்துரு நீ. கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். அல்லாஹ் சொல்றான், உனக்கு உறுதியா விளங்கும், சந்தேகம் இல்லை. சந்தேகப்பற்றாதீங்க அல்லாஹ்ல, ரசூல்ல, கியாமத்துல, மௌத்துல அணுவளவும் சந்தேகப்பற்றாதீங்க. கண்ணுக்கு முன்னால விளங்குவதல்ல சகோதரர்களே சொர்க்கம். ஒரு மறைவான ஒரு ஆட்சி இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்மில் யாரும் மலக்குகளை கண்டது கிடையாது. மலக்குகளை பார்த்தவங்க இருக்கிறோமா? ஆனா இதே அக்கறை பற்றில் இருக்கும் பொழுது சக்கராத் வந்ததோடு மலக்க பார்த்துடலாம். வீட்டில் இருப்பீங்க மனைவியோடு, உங்களோட சக்கராத் வந்துட்டு வந்ததோட மலக்க பார்த்துருவீங்க. தொடங்குது, மலக்குல் மௌத்த கண்டுவிடுவீர்கள். மலக்குகள் கண்ணுக்கு விளங்க ஆரம்பிக்கும். கண்களின் திரைகள் இல்லாமலாகும். உடம்பை கொண்டு போய் கபருக்குள் வைத்ததோடு எவைகளையெல்லாம் உலமாக்கள் உலகத்தில் பேசினார்களோ அனைத்தும் தெளிவாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் உலகத்தில் இருந்தது. அது சரியா, இது சரியா, சொர்க்கம் இருக்குதா, கபருடைய வேதனை இருக்குதா? ஆனால் கபருக்குள் வைத்ததோடு முழுதும் தெளிவுக்கும். அதற்கு பிறகு என்னதான் பேச சகோதரர்களே, அவடத்தை வச்சு அரை இல்லை ஒரு மணித்தியாலும் பயான் பண்ணி என்ன செய்ய முடிஞ்சு? சப்ஜெக்ட் விஷயம் முடிஞ்சு. அதனால் சகோதரர்களே, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள், இஸ்திகாமத்தாக இருங்கள். எது வரட்டும் எது போகட்டும், உலகமே அழியட்டும், கலிமாவோடு போவோம். ரெண்டு துண்டாக வெடிக்கட்டும் உலகம், பரவாயில்லை, அதை நாம் எதிர்பார்த்து தானே வாழ்கிறோம். உலகம் அழிவதை எதிர்பார்ப்பது முஸ்லிம்களாகிய நாங்கள் மாத்திரம்தானே. சந்திரன் வெடிப்பதை எதிர்பார்ப்பது நாங்கள் மாத்திரம்தான். மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறப்பதை எதிர்பார்ப்பது நாங்கள் மாத்திரம்தான். வேறு யாரும் அதை எதிர்பார்ப்பது கிடையாது. வெடிக்க போகிறது, வெடிக்கட்டும். ஆனால் நான் என்னுடைய கொள்கையில், என்னுடைய இஸ்லாத்தில் நான் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறார், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், உறுதியாக விளங்கிக் கொள்வீர்கள். லதரவுன்னல் ஜஹீம். அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக சத்தியமாக நரகத்தை கண்ணால் பார்ப்பீர்கள். நரகத்தை கண்ணால் பார்ப்பீர்கள். அனுபவிப்பது வேறு, பார்ப்பது வேறு.
மெயின் ரோட்ல ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கிறார். சாதாரண ஆக்சிடென்ட் அல்ல, கால் கை உடைஞ்சி தலை வெடிச்சு எல்லாமே வெளியே இருக்குது. சகோதரர்களை, பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. சிலருக்கு பார்ப்பதே பெரிய வேதனை, பெரிய வேதனை. நரகத்தை பார்ப்பதே பெரிய தண்டனை. இஸ்லாம் இல்லாமல், அல்லாஹுவை தெரியாமல் நீங்கள் எவ்வளவு பெரியவராக இருந்து மரணித்தாலும் நரகத்தை பார்ப்பீர்கள். அல்லாஹ் ஃபிரௌன், இந்த உலகத்தில் ஃபிரௌனை போல் கொடுங்கோல் ஆட்சி செய்தவன் வேறு யாரும் கிடையாது. கொஞ்சம் வரலாறுகளை வாசியுங்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அன்னாரு யுஅரதூன அலைஹா குதுவன் வஅஷியா அத்கிலூ ஆல ஃபிர்அவுன அஷத்தல் அஸாப். காலையும் மாலையும் நெருப்பு காட்டப்பட்டுக் கொண்டே இருக்குதான் ஃபிரௌனுக்கு. காலையும் மாலையும் போங்க நரகத்துக்கு அல்லாஹ் சொல்றான். அதனால் சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் எது வந்தாலும் என்னுடைய ஈமானோடு, என்னுடைய இஸ்லாத்தோடு இஸ்திகாமத்தாக நமது முன்னோர்கள் சென்ற பாதை, நபிமார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள், நாதாக்கள் எல்லாம் இவ்வாறான துன்பங்களை எல்லாம் கடந்துதான் உலகத்தில் வாழ்ந்தார். நாம் புதுசாக அல்ல இவைகள். என்ன துன்பம் வரட்டும் சகோதரர்களே, அனைத்தையும் கடந்து இஸ்திகாமத்தாக உறுதியாக இஸ்லாத்தில் இருங்கள். லதரவுன்னல் ஜஹீம். உலகத்தில் ஒரு ஆள் நரகத்தை பார்க்கிறது என்றது வேற, தனியை கொண்டு போய் மண்ணுக்குள் வைத்ததற்கு பிறகு தனிய நரகத்தை காட்டுறது வேறு. நரகத்துக்குள்ள தனியை தூங்கும் பொழுது நரகம் காட்டப்பட்டா யார கையை பிடிக்கிறது சகோதரர்களே? எங்க கத்திட்டு ஓட, ஒன்றுமே செய்ய முடியாது. இஸ்லாமிய கொள்கை சகோதரர்களே, லதரவுன்னல் ஜஹீம். அல்லாஹ் 7 வகையான நரகங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் இந்த ஜஹீம். லஹா சபஅத்து அப்வாப் லிகுல்லி பாபின் மின்ஹும் ஜுஸ்உம் மக்ஸூம். நரகத்துக்கு 7 வாசல்கள் இருக்கிறது. 7 வாசல் சாதாரண விடயங்கள் அல்ல. அதில் ஒன்றுதான் ஜஹீம், இரண்டாவது ஜஹன்னம், மூன்றாவது ஹாவியா, நான்காவது ஹுதமா, ஐந்தாவது சயீர், ஆறாவது சகர், ஏழாவது லவா. அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த ஏழையும் விட்டு பாதுகாப்பானாக.